அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஜும்மா தொழுகைக்கு என்ன காரணம்? ஜும்மா தொழுகைக்கு காரணம் என்ன? வெள்ளிக்கிழமை மட்டும் ஏன் சிறப்பு தொழுகை தொழுதுகிறோம்? எல்லா வணக்கங்களும் இறைவனை நினைவு கூறுவதற்காக நமக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது போல் ஜும்மாவும் அதற்காகவே கடமையாக்கப்பட்டுள்ளது. நம்பிக்கை கொண்டோரை வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹுவை நினைப்பதற்கு விரையுங்கள், வியாபாரத்தை விட்டுவிடுங்கள். நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது. தொழுகை முடிக்கப்பட்டதும் பூமியில் அலைந்து அல்லாஹுவை அருளை தேடுங்கள். அல்லாஹுவை அதிகம் நினையுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். திருக்குர்ஆன் 62:9 பதிவாகி உள்ளது. ஜும்மாவுக்கு இதுதான் காரணம். இதை தவிர வேறு காரணங்களை அல்லாஹுவோ அவனது தூதரோ சொன்னதாக நாம் அறியவில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு.